என் தங்கப்பிள்ளையே, தை பொங்கல் நன்னாளில் என் பிள்ளை உன்னை சந்திக்க இந்த வராகி வந்திருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. மிகுந்த மகிழ்ச்சியோடும் பேரன்போடும் இந்த நாளில் எல்லோரும் ஒன்று கூடி சிரித்து மகிழ்ந்து பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கே தெரியும் எனும் பொழுது ஒரு சில விஷயங்கள் நீ அறியாமல் தவறுதலாக செய்து விடுவாயல்லவா? அப்படி எதையும் நீ செய்துவிடக்கூடாது என்பதற்காக இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். பொங்கல் திருநாளில் எல்லாம் சரியாக நீ செய்தாலும் இந்த ஒரு தவறை மட்டும் நீ செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். ஏனென்றால் இன்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் எந்த நாளில் எதை செய்கிறோம் என்று தெரியாமல் ஏதாவது ஒரு கஷ்டத்தை வாழ்க்கையில் சந்தித்து விடுகின்றார்கள். இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசித்து பார்த்தோமானால் அது யாருக்கும் கடைசி வரையிலும் பிடிபடுவதே இல்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்தையோ துன்பத்தையோ கொடுத்து விட்டுத்தான் செல்கிறதல்லவா? அப்படியானால் இதிலிருந்து என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் நான் பொறுப்பு. உன் தாயானவள் இந்த நல்ல நாளில் உன் இல்லம் தேடி வந்து உன்னிடத்தில் பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு இதிலிருந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நீ இப்படி ஒரு தவறை செய்ய காத்து கொண்டிருக்கின்றாய், அதை எக்காரணம் கொண்டும் செய்து விடாதே என்பதனை உனக்கு முன்கூட்டியே உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் நீ கேட்கின்ற சந்தோஷத்தை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படியானால் நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த வாழ்க்கை இத்தனை நாளில் உனக்கு கற்றுக் கொடுக்கவும் செய்துவிட்டதல்லவா? இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டாயானால் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் ஓரளவிற்கு உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை தருகின்ற நன்மைகளை என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறு மட்டும் இன்று உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. அப்படி நீ செய்வாயானால் அதன் பிறகு என் குழந்தை இன்னொருவரினுடைய மன கஷ்டத்திற்கு நீ காரணமாகி விடுவாய். என்னவென்று சொல்லும் பொழுது செவி கொடுத்து கேள். நாளை இதை நான் செய்தேனே, அன்று நீ எனக்கு சொல்லவில்லையே என்று ஒரு நாளும் சொல்லி நீ புலம்பக்கூடாது. அம்மா சொல்லும் பொழுது யார் ஒருவர் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது நன்றாகவே தெரியும். எல்லா விஷயங்களையும் எளிதில் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை தெளிவாக உணர்ந்து விடுவார்கள். இதையெல்லாம் கணிக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. அம்மா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்லி புரிய வைப்பதற்கு. அம்மா என்னவாயிற்று உனக்கு? நல்ல நாளில் சந்தோஷமாக ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்வாய் என்று பார்த்தால் நீ என்னென்னமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே, அப்படி நான் என்ன தவறை செய்ய போகிறேன் என்றுதானே கேட்கின்றாய். என் குழந்தையே, அம்மா மீண்டும் சொல்கிறேன், நீ செய்ய போகிறாய் என்றுதான் சொன்னேனே தவிர நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய் என்று நான் சொல்லவில்லை. உன்னை அறியாமலேயே நீ அதனை செய்துவிடக்கூடாது என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். நல்ல நாள் உனக்கு மட்டுமா? எல்லோருக்குமே இன்று நல்ல நாள்தான். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லோருமே இன்று சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் அல்லவா? அப்படியானால் நீ சிரிப்பது போலத்தான் அவர்களும் சிரித்திருக்க வேண்டும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உன்னால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துவிடுகிறது என்றால் எப்படி நீ உன் சந்தோஷத்தை இழக்க தயாராக இல்லையோ, அவர்கள் அவர்கள் சந்தோஷத்தை இழக்கவும் தயாராக இல்லாத அந்த நேரத்தில் அவர்களுக்கு மிகுதியான மனவேதனையை நீ கொடுத்து விடப் போகிறாய் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன்னால் இது போன்ற ஒரு கஷ்டம் அவர்களுக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்த துன்பத்தை அவர்களுக்கு நீ கொடுத்து விடக்கூடாது. எப்படி நடக்கும்? நான் எதை சொல்லி அவர்களை காயப்படுத்தப் போகிறேன் என்று தானே கேட்கின்றாய். என் குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் கடந்த காலத்தில் பல கஷ்டங்கள் இருந்திருக்கும், பல வேதனைகள் இருந்திருக்கும், எத்தனையோ துன்பங்கள் அவர்களை போட்டு புரட்டி எடுத்திருக்கும். ஆனால் இப்பொழுது அவர்களை நீ சந்திக்கிறாய் என்பதற்காக அவர்களின் பழைய கதைகளை எல்லாம் நீ கேட்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்கள் எத்தனை போராட்டங்களை போராடி இருப்பார்கள் தெரியுமா? எத்தனை வேதனைப்பட்டு அந்த நிலையிலிருந்து மீண்டு இப்பொழுதுதான் ஓரிடத்திற்கு வந்து நின்று கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்திலும் நீ அவர்களிடம் சென்று வேண்டும் என்றே அவர்களின் மனதினை காயப்படுத்தி விடக்கூடாது. பழைய விஷயங்களை ஒருவருக்கு ஞாபகப்படுத்தி இப்பொழுது இருக்கின்ற இந்த நல்ல சூழ்நிலையிலிருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு அவர்களின் மனதை கொண்டு சென்று இருக்கின்ற நிம்மதியை கெடுக்கக்கூடாது. அவர்கள் எத்தனை கஷ்டத்திற்கு மத்தியில் இதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் சரியான தருணத்தில் எதிர்கொண்டு நீ எப்பொழுதும் போல நீ உண்டு உன் வேலையுண்டு என்று இருந்து கொண்டே இரு. அடுத்தவர்களுக்கு உன்னால் எந்த கஷ்டமும் வந்துவிடக்கூடாது. முடிந்த அளவு உன்னால் உதவி செய்ய முடிந்தால் செய். இல்லை என்றால் எதையும் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தேவையில்லாத மூக்கை நுழைத்து வேதனையை சந்திக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்காக மட்டுமாகவே இருக்கப் போகிறது. என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் சொன்ன இந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் தெளிவில் இருக்க வேண்டும். யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் என் குழந்தையே, அதிலிருந்து நீ உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும்தான் மீட்டெடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் துன்பங்களை நீ மீட்டெடுக்க மாட்டாய். நீ நினைப்பது போலத்தான் மற்றவர்களின் எண்ணமும். அதனால் அவர்கள் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களும் வருவதற்கு நீ காரணமாக இருந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன் மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வது போல மற்றவர்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ சிந்தித்து கொண்டிரு. என் பிள்ளையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களுக்காக நீ நல்லதை செய்ய தொடங்கினாலுமே உனக்கான மதிப்பு அதிகரித்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மதிப்பு என்பது பணத்தை வைத்து வருவது கிடையாது. அப்படி உன் கையில் இருக்கின்ற பணத்தை வைத்து ஒருவர் உனக்கு மரியாதை கொடுக்கிறார் என்றால் அதைவிட கேவலமான விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். அந்த நொடியிலே நீ தெரிந்து கொள்ளலாம் எப்பேற்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. இந்த பணத்திற்காக மட்டுமே இந்த மனிதர்கள் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டு உனக்கு ஒன்றென்றால் தன் உயிரையே கொடுக்கின்ற நிலையில் யார் உன்னை தேடி வருகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையானவர்கள் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதல்லவா? நான் சொன்னது போல உன்னுடைய வெற்றி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உனக்கு நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். அதுபோல நீ எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் எதிர்பார்த்தது போல வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றி காட்டுவாயானால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நீ கேட்ட சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும். என் பிள்ளையே, நல்ல நாள் என்று நமக்கு எங்கே இருக்கிறது? நமக்குத்தான் எப்பொழுதும் பிரச்சனைகள் தானே இருக்கிறது என்று சொல்லி வேதனைப்படுகின்ற என் குழந்தைக்கு மத்தியில் அம்மா வந்துவிட்டவுடன் சட்டென்று உன் மனது மாறுகின்றதல்லவா? சட்டென்று உன் மனது நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கிறதல்லவா? நிச்சயமாக நமக்கும் ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடக்கும் என்று யோசிக்கின்றதல்லவா? அது போதுமே என் குழந்தையே. உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றிட, உனக்கான மகிழ்ச்சியை நல்லபடியாக மீட்டெடுக்க எப்பொழுதும் போல என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் இருந்து விட்டாயானால் நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கெல்லாம் என்றும் என்றென்றும் நாம் வாழ்க்கையில் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கு இதுவும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அடுத்தவர்களின் உணர்வுகளோடு விளையாடாதே. அவர்கள் மறந்த விஷயத்தை தோண்டி துருவி அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி மேலும் மேலும் அவர்களை கஷ்டப்படுத்தாதே. இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? ஒருவர் இல்லத்தில் ஓர் இறப்பு நடந்திருக்கலாம். அவர்கள் அதை மறந்து அதிலிருந்து வெளிவருவதற்கு படாத பாடுபட்டு அடுத்தது என்னவென்று யோசித்து அந்த பயணத்தை நோக்கி பயணித்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுதுதான் எங்கிருந்தாவது வருவார்கள். வருவதோடு மட்டுமல்லாமல் சட்டென்று இவர்களிடத்தில் வந்து ஐயோ அம்மா என்று கூச்சல் போட்டு, அவர்கள் இல்லையா, அவர்கள் இப்படி ஆகிவிட்டார்களே, அவர்களுக்கு இது போன்று வந்திருக்க கூடாதே, நான் மிகவும் வருத்தப்பட்டேன் என்று சொல்லி அவர்களை கதறி கதறி அழ வைத்து விடுவார்கள். இதை அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட இவர்கள் வேடிக்கைதான் பார்ப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள் என் குழந்தையே. அதனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்காமல் மற்றவர்களின் வாழ்க்கையில் எந்த துன்பமும் நீ செய்யாமல் பார்த்துக்கொள். நீ நினைக்கலாம், அம்மா இதுவெல்லாம் நான் எங்கே செய்வது, எனக்குத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று. என் பிள்ளையே, உனக்கு நடக்கிறது என்று வருத்தப்படாதே. நிச்சயமாக இந்த பதிவை அவர்களும் கேட்டுக்கொண்டிருந்திருப்பார்களானால் எக்காரணம் கொண்டும் உனக்கு எந்த ஒரு தவறுகளையும் செய்ய மாட்டார்கள். இனி எல்லா நேரத்திலும் உன்னோடு உறுதுணையாக இருந்து உனக்கான நல்ல விஷயத்தை நிச்சயமாக செய்து கொடுப்பார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் என் மீது அன்பு கொண்டு நீ பெறுகின்ற உன்னுடைய இந்த வாழ்க்கையானது என்றும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கிறதல்லவா? அதுபோலத்தான் இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்கின்றேன்.
நீ சந்தோஷப்படுவது போல உன் எதிரில் இருப்பவரும் சந்தோஷப்பட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துவிட்டால் போதும். நீ இழந்துவிட்ட அத்தனை மனநிறைவான விஷயங்களையும் நிச்சயமாக மீண்டும் மீட்டெடுப்பாய். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இங்கு இருக்காது. நீ நினைத்தால் எல்லாமும் உன் வசமாக மாறும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையும் உன்னிடத்தில் நிச்சயமாக மண்டியிடும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வராகியின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையை நான் மீட்டெடுக்க நினைக்கின்றேன். நல்ல நாளில் உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து நீ நீயாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நல்ல நேரத்தை கொண்டு உன் வெற்றியை நீ உறுதி செய்திட என்றும் உறுதுணையாக இருந்துவிட்டால் போதும். நான் நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் கொடுப்பதை நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியினுடைய அன்பு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் செய்வதற்கு முன்பாக அது என்னவென்று நீ என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்வாய். மீண்டும் அந்த தவறை செய்ய நீ ஒரு பொழுதும் துணிந்து விட மாட்டாய் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தெய்வங்களினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச தகுதியே உண்மையான மனது, நேர்மையான செயல்பாடுகள் இவைதான். எப்பொழுதும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பது. இது போன்ற செயல்பாடுகளை சரியாக கொண்டவர்கள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய அன்பை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே அவர்கள் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவார்கள் என்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் பிள்ளையே, இப்பொழுது எந்த ஒரு விஷயமும் கடினமாக இருந்தாலும் இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாக இருக்கும் பட்சத்தில் என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நின்ற சந்தோஷத்தை கொடுக்கும். எக்காரணம் கொண்டும் இன்னொருவரின் கண்ணீருக்கோ இன்னொருவரின் மனவேதனைக்கோ நீ ஒரு பொழுதும் காரணமாகி விடாதே. அது ஒன்றை மட்டும்தான் உன் அம்மா உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மற்றவை எல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் நடந்தேறும். மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கும். அம்மா சொன்னதை புரிந்து கொண்டாயானால் இந்த நாள் மட்டுமல்ல, எந்த ஒரு நாளிலும் அடுத்தவர்களின் உணர்வுகளோடு மட்டும் விளையாடி விடாதே. குறிப்பாக இன்று இந்த நல்ல நாள் நீ செய்தால் அவர்களுக்கு மிகுதியான வேதனையை அது கொடுத்துவிடும் என்பதற்காகத்தான் அம்மா உனக்கு முன்னெச்சரிக்கை செய்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.